கறை படியாத கரங்களை கொண்டவர் பிரதமர் மோடி என்று ஆரணி தொகுதி பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் தெரிவித்துள்ளார். ஆரணி நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் சேத்துப்பட்டு ஒன்றியத்திற்குட்பட்ட மண்டக்குளத்தூர், திருமலை, கரிகாத்தூர் உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளில் கூட்டணி கட்சியினருடன் மாம்பழம் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது செல்லும் இடமெல்லாம் ஏராளமான பெண்கள் ஆரத்தி எடுத்து வேட்பாளர் கணேஷ்குமாரை வரவேற்றனர். வாக்கு சேகரிப்பின் போது பேசிய கணேஷ்குமார், தமிழகத்தில் எதற்கெடுத்தாலும் லஞ்சம் கேட்கப்படுவதாகவும் சத்துணவு அமைப்பாளர் உதவியாளருக்கு 5 லட்சம் ரூபாய் கேட்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். ஆனால் பிரதமர் மோடி கறைபடியாத கரங்களை கொண்டவராக உள்ளார் என்றும் தெரிவித்தார்.
திமுக போட்டோம், அண்ணா திமுக போட்டோம், எதனா மாறி இருக்கா? அப்ப புதுசா யாரா வரணும்ல? புதுசா வரணுமா வரக்கூடாதா? புதுசா வருவதற்கு நவீன இந்தியாவினுடைய சிற்பி என்று சொல்லக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நம்ம எல்லாம் இந்த தேர்தலில் கொண்டு வந்தே ஆகணும். அப்பதான் இங்க நடக்கின்ற ஊழல் எல்லா லஞ்ச லாவண்யத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க ஒரே ஒரு வேலை அரசாங்க வேலை இலவசம் வாங்க முடியுமா? வாங்க முடியுதா? ஆயாமாவில் போய் கேட்டா 5 லட்சம் கொடுன்றான். யோசிங்க, இதெல்லாம் மாறணும். எது கேட்டாலும் காசு. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி 100 நாள் வேலை திட்டம் நடக்குதா? 270 ரூபா கூலி. 100 நாள் வேலை திட்டத்தோட எனக்கு ஓட்டு போடுங்க, நான் கூலி ஏத்தி கொடுக்குறேன்னு வந்து சொன்னாரா? சொல்லாமலே செஞ்சு கொடுத்தாரு பாருங்க. அப்படிப்பட்ட தலைவர் தான் நமக்கு வேணும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் மட்டும்தான் நமக்கு கேட்காததெல்லாம் செய்யக்கூடிய தலைவர், ஒரு பைசா லஞ்சம் வாங்காத தலைவர்.